நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்களை போகலாம். மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2003 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் சாதா பிரேக் வந்து வருங்க. மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. பேப்பர் வந்து கரண்ட்டில் வந்து இல்லைங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் முத்தூரில் இருக்குங்க. வண்டி மட்டும்தாங்க வந்து கொடுத்துட்றாங்க. புக்கு கையில் வச்சுருக்காங்க. எஃப்சி மற்றும் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் வந்து இல்லைங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch 2003 model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.